என் இனிய தமிழ் மக்களுக்கு உங்கள் பாசத்துக்குரிய கரிசன்மன் கவிஞனின் பண்பான வணக்கம். பொய்க்குன்னம் டிவி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. திங்களோடு பிறந்தவளும் தென்றலோடு நடந்தவளும் தென்பொதிகை விட்டெழுந்து சந்தனத்தில் புதுமணத்தில் தோய்ந்தவளும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவிட சிந்தை இணைக்கச் சிறந்தவளும் எந்த நாவசைக்கும் நட்டமிழங்காய் வாழி முத்தம் தந்து முகம் தழுவிடும் முத்தமிழ் மங்காய் வாழி. வாழ்க தமிழ், வளர்க மக்கள், ஓங்குக விவசாயம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், விவசாயத்தை காப்போம். வாழ்க தமிழ். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, என் பேர சொல்லும் ரோசாப்பூ, காத்தில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக, மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லிக்கொடியாக ஒன்ன விட்டு உசுருக்கும் கோவில் கட்டி ஒன்ன கொலு வைத்து கொண்டாடுவேன். மழை பெஞ்சாதானே மண் வாசம், உன்னை நினைத்தாலே பூவாசந்தம். மலை மேல் விளக்காய் ஏத்தி வைப்பேன், உன்னை படம் போல் மனதில் மாட்டி வைப்பேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உம்பேர சொல்லும் ரோசாப்பூ. கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி உன் முகந்தான், கண்ணே நீ போகையில கொஞ்சம் கொலுசாக என் மனசா, நீலைக்கும் நெத்தி சுருங்காம ஒரு குடையாக மாறட்டுமா, மலமே விளக்காய் ஏத்தி வைப்பேன், உன்னை படம் போல் மனதில் மாட்டி வைப்பேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உம்பேர சொல்லும் ரோசாப்பூ, காத்தில் ஆடும் தனியாக எம்பாட்டு மட்டும் துணையாக. மலர்ந்து மலராத பாதி மலர் போல மலர்ந்த கலை அன்னமே, அன்பு ஆரிராரா ரிரோ.
பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காட்டும் பிடிச்சிருக்கா, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காத்தும் பிடிச்சிருக்கா. பூங்குயில் பாட்டும் பிடிச்சிருக்கா, பூங்காத்தும் பிடிச்சிருக்கா, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காத்தும் பிடிச்சிருக்கா, சின்ன சின்ன விண்மீன்கள் பிடிச்சிருக்கா. கிளியே நீ சொல்லு, செல்ல கிளியே நீ சொல்லு. லா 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 லா. சவுதி அரேபியாவில் இருந்து பொன் மாலை பொழுதினிலே, பூங்காற்று வீசையிலே, தென்றல் வந்து சோலையிலே, பூங்குயில்கள் ரிங்காரமிட்டு வண்டுகள் சத்தமிடும் வாசமான மாலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். மாலை பொழுதில் மரங்கள் அசைய ஒரு ரிங்காரமிடும் சத்தத்தோடு எனது தேசத்தில் மாலை பொழுதினிலே காற்றுகள் வீசும். இங்கோ வண்டிகளின் சத்தங்கள் காதை பறிக்கின்றன. தொலைதூர பயணத்தில் தொலைந்துவிட்ட சோகங்கள் தான். தொலைதூர பயணத்தில் தொலைந்தவை இன்பங்கள் அல்ல, தொலைந்தவை வாழ்க்கையே. அனைவரும் கூறலாம், அவர்களுக்கு என்ன வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் வசதியாக என்று. நான்கு செவுத்திற்குள் அடைப்பட்ட சிங்கம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கும் அநேக மக்களின் ஒரு வலிகள் தான். வெளிநாட்டு வாழ்க்கை என்பது வலிகள் நிறைந்த வாழ்க்கை அல்ல, சோகங்கள் நிறைந்த வாழ்க்கையும் அல்ல. ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு சோகம், ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு கவலை, அவ்வளவுதான். பணத்திற்காக ஓடுகின்ற வாழ்க்கை இது. பணம் என்ற ஒன்றை தேடி அனைத்தையும் இழந்து ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஏதோ நடைபெணமாக, ஏதோ வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. எதை நோக்கி இருக்கிறது என்று தெரியவில்லை. பாலைவன சாரக்காற்று ஜில்லென்னு வீசுகிற மாலை பொழுதில் நகைக்கடையில் புகுந்த பெண்களைப் போல் உங்களிடத்தில் எதை பேசுவது எதை விடுப்பது என்று ஒரு கணம் திகைத்து போய் நின்று கொண்டிருக்கிறேன். இது ஒரு ரிங்காரம் இட்டுக்கொண்டு அநேக விளக்கொலியில் 4 மாடி கட்டிடங்களும் 5 மாடி கட்டிடங்களும் வாகனங்களும் தான் இங்கு மனிதர்களை பார்ப்பது, பறவைகளின் சத்தத்தை கேட்பதும் மிக அரிதான செயல்தான். காகம் கூட கரைவதில்லை, மௌனம் சாதிக்கின்றது. அந்த மௌனத்தில் ஒரு அமைதி இருக்கிறது. அந்த அமைதியிலே ஒரு ஆத்ம திருப்தி இருக்கிறது. கூட்டுக்குள் ஒடுங்கிய பறவை போல் ஏதோ ஒரு சிந்தனையில் ஓடிக்கொண்டு தான் இருக்கின்றது வாழ்க்கை. வாழ்க்கை வாழ்வதற்கே ஒரு சிறிய கதை. ஒரு மனிதன் ஒரு ஞானியிடம் கேட்டான், நான் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று. அதற்கு அந்த ஞானி கூறினாள், இதோ தோற்றத்தில் செடி கொடிகள் நிறைந்த இடத்தில் சென்று ஒரு பட்டாம்பூச்சியை பிடித்து கொண்டு வா என்று சொன்னார். அவனும் சென்றான் பட்டாம்பூச்சியை பிடிப்பதற்காக. ஓடுகின்றான் ஓடுகின்றான், பறக்கின்ற பட்டாம்பூச்சியை எக்கி பிடிக்க முயற்சிக்கின்றான். ஒன்றும் நடைமுறையில்லை. அவன் பிடிப்பதற்குள் பட்டாம்பூச்சி பறந்து சென்று விடுகிறது. வெகு முயற்சிக்கு பிறகு அந்த ஞானியிடம் கூறினான், குருவே, என்னால் அந்த பட்டாம்பூச்சியை பிடிக்க முடியவில்லை, என்ன செய்வது, வழி கூறுங்கள் என்று கூறினான். அதற்கு அந்த ஞானி கூறினார், வாரும் நானும் வருகிறேன் என்று கூறி என்றுமே ஒண்ணுமே செய்யாமல் நின்று கொண்டிருந்தார்கள் இருவரும். பட்டாம்பூச்சி அவர்களின் மீது மோதிக்கொண்டு கைகளிலும் தோள்களிலும் தலைகளிலும் அங்கங்கு இடங்களிலும் பறந்து தானாக வந்து அமர்ந்தன. அந்த ஞானி கூறினார், இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையை நீ துரத்தாதே, வாழ்க்கை உன்னை துரத்தி கொண்டு தான் ஓடும். இருப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள், இருப்பதை போதும் என்ற மனதோடு வாழ கற்றுக்கொள் என்று கூறினார். வாழ்க்கை அப்படித்தான். இன்று ஒரு சிலர் அப்படித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையை பணம் வேண்டும் என்று துரத்தி கொண்டு வாழ்க்கையை ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். இது வாழ்க்கை ஒரு நொடியில் முடிந்துவிடும், ஒரு நொடியில் முடிந்துவிடும் வாழ்க்கை என்று அறியாது பலர் நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். வாழ்க்கையை நகர்த்தி கொண்டுதான் இருக்கிறோம். என்ன செய்வது? விதியின் வசம் நம் வாழ்க்கை இருப்பது என்று அறியாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
எதற்காக ஓடுகின்றோம் என்றே தெரியாது ஓடிக்கொண்டிருக்கிறோம். தினம் தினம் ஓடுகின்றோம். தினம் ஒரு சிந்தனை, தினம் ஒரு வேலை, தினம் ஒரு என்ன செய்வது? வாழ்க்கை நம் கையில் இல்லை, விதிவசம் உள்ளது. விதிவசம் உள்ளது என்று அமர்ந்து விடாதே. வீறிட்டு எழுந்து நடைபோடு, வீர நடைபோடு, வெற்றி உன் கையில். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.